கோடை காலத்தின் சுட்டெரிக்கும் வெப்பத்தை தணிக்க எங்கேயாவது பொழுதுபோக்காக செல்ல வேண்டும் என்று திட்டமிட்டுள்ளீர்களா? ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என ஒரு நாள் முழுவதும் குடும்பத்துடன் குதூகலமாக கொண்டாட வேண்டுமா? அப்ப பாண்டிச்சேரிக்கு வாங்க. அமைதியும் ஆன்மீகமும் தவழும் பாண்டிச்சேரியில் ஒரு ஐகான் சுற்றுலா இடம் Sampurna amusement park, Pogoland, Garuda park, boat house என அனைத்தும் ஒரே இடத்தில். புதுச்சேரியில் மிகப்பெரிய ஏரி ஊசுட்டேரி. பச்சை பசேலென்று மரங்கள் பூத்து கிடக்கும் ஊசுட்டேரியை பார்ப்பதற்கே பரவசம் ஊற்றெடுக்கும். குளத்தில் நீந்தலாம், அருவியில் ஆட்டம் போடலாம், பறவைகளுடன் பேசலாம், பாம்புகளுடன் விளையாடலாம், படகு சவாரியில் மெய் சிலிர்க்கலாம். இத்தனையும் ஒரே இடத்தில். அட ஆமாங்க, வாங்க உள்ளே போகலாம். அந்த அதிசயங்களை நேரிலேயே கண்டு களிக்கலாம், ஆனந்தமாய் துள்ளி குதிக்கலாம்.
இந்த போகோலேண்டுக்குள்ள வந்ததும் வரவங்களுக்கு வெளியூர்ல இருந்து வருவாங்க, அவங்க ட்ரெஸ் மற்றதெல்லாம் எடுத்துருவாங்க. அவங்களுக்கு என்ன சார் பாதுகாப்பு அம்சத்தை உருவாக்கி வச்சுக்கிறீங்க?
உள்ள வெளியூர்ல இருந்து வராங்க இல்லையா, வெளியூர்ல வரவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க உள்ள வந்தோடனே லாக்கர்ஸ் தான் ஃபெசிலிட்டி அவங்களுக்கு.
ஆ
அவங்களுடைய திங்ஸ்லாம் ஃபர்ஸ்ட் அவங்களுடைய எடுத்து வர பொருள்லாம் உள்ள வைக்கிறதுக்கு அது ரெண்டு பிரிவா இருக்குது.
ம் ஆ ஓகே.
ஒன்று ஜென்ஸ் கிளாக் ரூம், இன்னொன்று லேடிஸ் கிளாக் ரூம். ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாகவே இருக்கு. அவங்கவுங்க அவங்க திங்ஸை போய் வச்சுக்கலாம்.
ம்
வச்சுட்டு லாக்கர்ஸ், ஸ்விம்மிங் காஸ்டியூம்ஸு, அவங்க யூஸ் பண்ற ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே உள்ள வச்சுக்கலாம்.
ம்
எல்லாமே இங்கேயும் கிடைக்கும்.
ஓகே
இதை முடிச்சுட்டு அவங்க அவங்க திங்ஸை உள்ள அவங்க போய் அப்பார்ட்மெண்ட் வச்சுட்டு அதுக்கடுத்து அவங்க போய் வாட்டர் கேம்ஸ் போய் என்ஜாய் பண்ண வேண்டியது. அடுத்து எல்லாமே வச்சிருக்கோம்.
ஓகே வச்சு கொடுத்துருக்கீங்க.
பாத்ரூமே உள்ள கிளாஸ் ரூம் உள்ளதே பாத்ரூம் வசதி இருக்கு.
ஓகே, அது நான் போகோலேண்ட்ல இது என்ன, இது ஒரு நீச்சல் குளமா இருக்குது.
எல்லாமே இண்டிவிஜுவலாகவே இருக்கு.
இது என்ன
கோகுல் சிறப்பான இது வேவ்ஸ், கடல் அலைன்னு சொல்லுவாங்க சார். இது ஆமா, கடல் அலை இது மிக சிறப்பாக இருக்கும்.
வேவ்ஸ், கடல் அலை மாதிரி வரும்.
நம்ம ஒவ்வொரு டைம் பப்ளிக் அலோவ் பண்ணிருக்கோம் இல்லையா, இது எல்லாமே சேஃப்டி ஜாஸ்தியா இருக்கும்.
ஆ ஆ
மேல ஆழம் கம்மியா இருக்கும், உள்ள போக போக ஜாஸ்தியா இருக்கும்.
ஆ
நம்ம அந்த வேவ் போடும்போது ஒவ்வொரு வலையா வெளியே அடிக்கும். நம்ம கடல்ல அடிக்கிற மாதிரி அடிக்கும்.
அப்படி ஆ ஆமா.
இந்த கடையை தாண்டி அடிக்கும் இருக்கு இல்லையா, இந்த கடையை தாண்டி ஒரு கடையை அடிக்கும். பப்ளிக் எல்லாமே இங்க இருந்து குளிக்கலாம். ஒரு வேண்டாம், ஒரு ஒரு அலையை அடிக்கும்.
ஓ
ஒரு அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம் வரைக்கும் போகும்.
வந்துடும்.
எல்லாமே இதெல்லாம் இருக்கிறதுல இதுவும் வாட்டர் ஃபால்ஸ் தான் இருக்கிறதுல.
இது ஒண்ணாங்க. இது ஒண்ணு படுத்துக்கிட்டே அப்படியே ஒரு சாதாரண நீச்சல் அடிக்க மாதிரி நல்லா இருக்கும்.
படுத்துட்டே உட்காந்து சில பேர் உட்காந்துருப்பாங்க, சில பேர் படுத்து ஜாலியாக கடல்ல எப்படி குளிக்கிறாங்களோ அப்படியே குளிக்கலாம்.
ஆ
லேடிஸுக்கு மட்டும், லேடிஸுக்கும் சில்ட்ரன்ஸுக்கு மட்டும், அதாவது பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் மட்டும் தான் இந்த இடம்.
லேடிஸ் குழந்தைகள் மட்டும்தான்.
அதாவது சின்ன சின்ன பசங்க விளையாடுவாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் அந்த ஃபிஷ் ஆட்டுக்கு இந்த பக்கெட்டு, அந்த மினி ஃபால்ஸ் சொல்லுவாங்க.
ஆ ஆ
அது பெரிய ஃபால்ஸ், இந்த மினி ஃபால்ஸ். இந்த மினி ஃபால்ஸ் இது லேடிஸுக்கும் இந்த குழந்தைகளுக்கும் மட்டும்தான் இங்கே ரெண்டு பேரும் தனியாக குளிக்கிற மாதிரி.
மினி பால்ஸ். ஓகே. இந்த மீன் வாயில தண்ணி ஊத்துற மாதிரி இருக்காது.
அது தனியாக சம்திங் நம்ம பக்கெட் டில் டில் பக்கெட்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
அந்த மாதிரி அந்த மீன் ஸ்பெஷலாக ஒன்று செஞ்சிருப்பாங்க.
ஆ
அது தண்ணி ஓப்பன் ஓப்பன் ஆனால் ஆட்டோமேட்டிக்காக சரிஞ்சிரும்.
நீ எங்கேருந்து வர்ற, உன் பேர் என்ன, இது எப்படி இருக்கு, உங்களை பத்தி அறிமுகப்படுத்திங்க.
ஆஹ் இது வந்து ரொம்ப ஜாலியா இருக்கு. நாங்க வந்து மலையடிப்பட்டு ஆண்டியார்பாளையம், நாங்க மலையடிப்பட்டுல ஆண்டியார்பாளையம் பாண்டிச்சேரி தான் நாங்க.
ஆ ஆ
என் பேர் சிவனேஷ். இங்க வந்தது எங்களுக்கு ரொம்ப என்ஜாய்மெண்ட்டா இருக்குது.
ஆ ஆ
சம்மர் டைம்ல வரலாம். தரமான பிளேஸ் இது, ஒரு தரமான பிளேஸ்.
சம்மர் கேம்ல வரலாம், தரமான பிளேஸ், தரமான பொழுதுபோக்கு பிளேஸ்.
ஆமா, தரமான பிளேஸ் இது. ஆமா,
உன் பேர் என்ன செல்லம்?
என் பேர் காவ்யா. இங்க வந்தா என்டர்டைன்மெண்ட்டா செம்ம ஹாப்பியா இருக்கு.
ஆ, நீங்க எப்போ வருவீங்க?
ஆஹ் நிறைய வாட்டர் ஆ நாங்க வந்துருக்கோம்.
அடிக்கடி வருவீங்களா?
இதோட ஒரு five six nine
ஆ ten times five times கிட்ட வந்துக்கிறோம் இங்க.
எத்தனை பேர் இருக்கிறீங்க நீங்க குரூப்பா வரத்துக்கு?
நாங்க குரூப்பா வந்து ஒரு டென் மெம்பர்ஸ் இல்ல செவன் மெம்பர்ஸ்.
அம்மாலாம் இருக்காங்க, அம்மாலாம் வந்திருக்காங்க.
அம்மாலாம் ஆ
எல்லாம் ஃபேமிலியோட வந்துருவீங்க?
ஆமா ஆமா
ஃபேமிலியோட வந்துருவோம். சம்மர் கேம்ப் தான் வந்துருவோம்.
ஆ, போ போகோ லேண்ட்ல போகோ லேண்டு வந்து உங்களுக்கு சுகமா போ சொர்க்கமா இருக்கு.
போகோலேண்ட் இது பேரு. ஆ போகோலேண்ட். ஆமா ஆமா இதோட லொகேஷன் வந்து எங்க
ஆமா.
ஆ, உசிடு.
தெரியுமா? பத்து நாள்ல இருந்து லெஃப்ட் சைடு வந்தா உஸ்கேரி, உஸ்கேரி போற வழியில பாதியிலே இருக்கும் நம்ம போகோலேண்ட்.
ஆ ஆ
வந்து எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்க. மறக்காம நம்ம Vanigamani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ சப்ஸ்கிரைபர்
Bye, thank you friends.
Slide பூல்னு சொல்லுவாங்க சார். எல்லாத்துக்குமே இந்த மேலே வர டியூப்பு மல்டி, மேலே ஒரு பாடி ரைடு, தனியாக டியூப் ரைடு, சைடு வெண்டர்னு சொல்லுவாங்க.
ஆ ம் ம் ம்
டோருக்குள்ளேயே இந்த கலர்ஸ் மட்டும் தனி சைடு வெண்டர்.
ஆ
இது இண்டிவிஜுவலாக ஒரு டியூப்ல வர்றது. அதுக்கு அடுத்து இருக்கிறது மல்டி ரைடு.
ம் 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 ம்
இது எல்லாமே நாலு விதமான மல்டி ரைட்ஸ், நாலும் மேட்டில் யூஸ் பண்ணுறது தான். அந்தாண்ட பாடி ரைடு, அதாவது உடம்பு மூலியமா வர்றது மேலே இருந்து கீழே.
ஆ ஆ
அதுக்கு அந்தாண்ட டியூப் ரைடு தனியாக டியூப்ல வர்றது. இது இண்டிவிஜுவல், அது ஒரு இண்டிவிஜுவல் தனித்தனியாகவே.
ஓ ஓ
இது எல்லாமே குளிக்கலாம், பெரியவங்க சின்னவங்க, ரொம்ப சின்ன பசங்க இல்ல, ரொம்ப நார்மலான ஏஜில் உள்ளவங்க கண்டிப்பாக குளிக்கலாம்.
ஆ
இது ஆழம் கம்மி தான், ஒரு நாலு அடியிலேருந்து ஒரு மூணு அடி நாலு அடிக்குள்ள தான் இருக்கும்.
ஆ ஒரு நீச்சல் அடிக்கிறதுக்கு நல்லா வசதியா இப்போ இது ஆ என்ன எவ்வளோ ஹைட் இருக்கும், எவ்வளோ லென்த் சார்?
எல்லாமே நீச்சல் எல்லாமே குளிக்கலாம். அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது இந்த இடம் தான். இது ஒரு அறுபது அடி சார். இது அறுபது அடி இது.
அறுபது அடி மேலேருந்து போய் அப்படியே வந்துட்டு வரணும்.
ஆமாம், இதோ இந்த வழியே எடுத்துகிட்டு போய் ஸ்டெப்ஸ் மூலியம் படிக்கட்டு வழியாக மேலே போயிட்டு தேர்ட் ஃப்ளோர் அப்படியே அறுபது அடி கீழே வர வேண்டியதான்.
ஆ
எல்லாத்தையும் நம்ம யூஸ் பண்ண மெட்டீரியல்லாம் இங்கே கொடுத்துருவோம்.
ஓ
எல்லாத்தையும் டியூப் மேட் எல்லாமே கொடுத்துருவோம். இங்கே எடுத்துட்டு மேலே போயிட்டு ஒன் பை ஒன்னாக வரணும்.
ஆ ஓ அந்த சேஃப்டி அந்த டியூப் வச்சு அது பேர் என்னது?
சேஃப்டி அந்த ஆமாம், டியூப் எல்லாமே கீழே இருந்து மேலே எடுத்துட்டு ஸ்டெப்ஸ் வழியாக மேலே போனீங்கன்னா அவங்க எங்கள் ஸ்டாஃப்ஸ் மேலே இருப்பாங்க.
ஆ ஆ ஆ
எங்கள் பணியாளர் இருப்பாங்க. அவங்க ஒருத்தவங்க எப்படி போகணும்னு சொல்லி கொடுப்பாங்க.
ம்
எல்லா கைடும் அவங்க பண்ணுவாங்க. எப்படி போகணும், எப்படி அங்கேருந்து கீழே வரணும், கை எப்படி வச்சுட்டு வரணும், எல்லாத்தையும் அவங்களே சொல்லுவாங்க.
ம்
அதை பாதுகாப்பாக வந்துடலாம்.
பேர் என்ன? ஷாம். என்ன ஊர்ல இருந்து வரீங்க? சென்னையில இருந்து வரீங்களா? ஆ, ஏன் இங்க உங்க பேர் என்னப்பா?
என் பேர் நல்லையன்.
நல்லையன். நீங்களும் சென்னையில எல்லாம் ஒரே ஃபேமிலி, கணவன் மனைவி ஒரு பிள்ளையோட வந்திருக்கீங்க. இங்க எப்படி இந்த இடத்த செலக்ட் பண்ணீங்க?
பாண்டிச்சேரியில தீம் பார்க் மாதிரி பார்த்தோம், போகலான்னு இருந்துச்சு.
ஆ ஆ பஸ் ஸ்டாண்ட் வந்திருக்கீங்க.
நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம்.
வந்தீங்களே, இப்ப நீச்சல் குளம் மற்ற இதெல்லாம் எப்படி இருக்கு? இங்க குளிக்கிறதுல நல்லா இருக்குங்க.
வாட்டர் கேம்ஸ் நிறையா இருக்கு.
Okay okay. இது என்ன சார்? இது ஒரு சின்னதா நீச்சல் குளம் மாதிரி இருக்கு.
இது குழந்தைகளுக்கு மட்டுமே குளிக்கிறது சார். சின்ன பசங்க இருக்காங்க, சின்ன சின்ன பசங்க இருக்காங்க இல்லையா, அவங்க மட்டும் தனியாக செப்பரேட்டாக அவங்களுக்கு மட்டும் குளிக்கிறதுக்கு மட்டும்.
ஆ
ஆழம் கம்மி தான். இப்போ எந்த அளவுக்கு தண்ணி பார்க்குறோம் இதை விட கம்மியாக தான் இருக்கும் தண்ணி.
ஆ ஓ
அதே போல் அங்கே ஃபிஷ் டேங்க் பார்த்தோம் இல்லையா, அதே போல் இதுவும் டீல் டீல் பக்கெட் தான். இது பெரிய பக்கெட்.
ம் ம்
இது பக்கெட் ஓவர் ஃப்ளோனா ஆட்டோமேட்டிக்காக தண்ணி சாஞ்சிடும். நம்ம வேற மோட்டரில் குளிக்கிற மாதிரி தான் இருக்கு.
ஓ
எல்லாமே நேச்சுரல் வாட்டர் தான். அதுக்கு நல்லா இருக்கும் பசங்களுக்கு மட்டும், சிறியவர்களுக்கு மட்டும்தான்.
சரி, ஓகே.
Swimming pool sir, baby swimming pool மாதிரி இதுவும் டில் டில் பக்கெட் தான். பெருசாக பெரிய பக்கெட், பெரிய பக்கெட்.
ஆ, பெரிய பக்கெட் இது.
மொத்தமாக தண்ணி ஓவர் ஃபுல் ஆகும்போது அப்படியே ரொம்ப வழிஞ்சிடும். பசங்களையும் குளிக்கலாம்.
ஓ, அது ஊத்துறது ஒரு அழகா எண்ணத்துக்காக.
ஒருத்தர் அழகா இருக்காமா.
அது வெறும் தண்ணியை மட்டும் ஊத்தாம ஒரு பக்கெட்ல, ஒரு பக்கெட்ல ஊத்து ஒரு அந்த இது அதில் நின்று பார்க்கறதுக்கு குழந்தைங்க விளையாடும் போது அதுல நின்று குளிக்கிறதுக்கு ஒரு குதூகலமா இருக்கு.
ஆமா, அதை ஃபோர்ஸா அடிக்கும் பசங்க மேல. மொத்தமா அடிக்கும் போது ஒரு என்ஜாய் பண்ணுவாங்க ஃபுல்லா. அது தனியா ஒரு சந்தோஷப்படுவாங்க இல்லையா, அது மாதிரி என்ஜாய் பண்ணிக்கலாம்.
ஓ, போகோலேண்ட்ல இது ஒரு சிறப்பு அம்சம்.
ஆமா, இது வந்து போகோலேண்டில் இருக்கிற இன்னொரு சிறப்பான ஒரு வாட்டர் கேம் சார். இது ரெயின் ஷவர்னு சொல்லுவாங்க, ஜக்கூசி இதுக்கு பேரு.
ஆ. ஆ.
இது பசங்க எல்லாமே குளிக்கலாம். மேக்ஸிமம் நம்ம ரெயின் வாட்டர் மேலே தண்ணி இருக்கு இல்லையா, அதே போல எல்லாமே சிறப்பாக மேலே இருந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஃபோர்ஸ் அடிக்கும்.
ஆமா. ஓ.
கூட நின்று ஒரு ஒருத்தர் தான் குளிச்சுட்டு இருக்கலாம். இது ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு இதாக இருக்குது வாட்டர் கேம்ஸ் ஜக்கூசி.
ஓகே. இது ஓ, மழையில் நனைகிற மாதிரி குளிக்க.
மழையில் நனைகிற மாதிரி இருக்கு. ஆக்சுவலாக நம்ம நேச்சுரல் மழை எப்படி இருக்குமோ அதே போல இது.
இது மலை குன்று மாதிரி இருக்கு. இது என்ன சார்? இதை பத்தி சொல்லுங்க.
இது வந்து மீ குற்றாலம் சார், குற்றாலம் ஃபால்ஸ். நம்ம குற்றாலம் அருவிலாம் பார்த்துருக்கோம் இல்லையா, அதே போல இது செயற்கையான நீர்வீழ்ச்சி நல்லாவும் இருக்கும்.
குற்றாலம் ஃபால்ஸ் மாதிரி இது ஒண்ணு.
எல்லா விதமான பப்ளிக் குளிக்கலாம். ஒரு அறுபது அடி ஃபீட்டு சார் இது.
அறுபது அடி உயரம்.
அறுபது அடி ஆட்டாங்க பேக்ரவுண்ட்ல நல்லாவே இருக்கும்.
ஆ
ரெண்டு பக்கமும் படிக்கட்டு போட்டிருக்கோம் இல்லையா, ரெண்டு பக்கமும் மக்கள் ஏறி பொறுமையாக குளிக்கலாம்.
ஆ
ஒரு ஒரு ரீச்சுவாக இருக்கும்.
ஆ.
அதே அது முடிஞ்ச உடனே கீழே ஷவர் ஆன் பண்ணணும்.
ஓ.
ஒரு இண்டிவிஜுவல் ஷவர் நம்ம ஜக்கூசி பார்த்தோம் இல்லையா, அதே போல இண்டிவிஜுவல் ஷவர்.
ஆ.
ஷவர் நல்லா ஹைட் ஆகும். இது ஒரு நாற்பது நாற்பது ஃபீட்ல போகும்.
ஓ
ஹைட்ல போய் தண்ணி கொட்டுற மாதிரியே இருக்கும். இண்டிவிஜுவலான ஷவர்ஸ் குளிக்கிறதுக்கு அருமையா இருக்கும்.
ஓகே. எவ்வளவு பேர் குளிக்கலாம் அதுல? ஒரே
இல்ல எவ்வளவு பேர் ஒரு நூறு நூற்றி ஐம்பது பேர் குளிக்கலாம் சார். ஒரு ஒரு பேட்சா கூட குளிக்கலாம்.
ஓ, பேட்ச் பேட்சா கொடுத்து விட்டு.
நம்ம பேட்ச் பேட்சா குளிக்கலாம். இப்போ அந்தாண்ட போ ஒவ்வொரு கேம்ஸா போறோம் இல்லையா, சில பேர் ஸ்லைட்ல குளிப்பாங்க, சில பேர் வாட்டர் ஃபால்ஸ்ல குளிப்பாங்க, சில பேர் ஜக்கூசில குளிப்பாங்க.
ஆமா. ஓ, அப்படி.
அவங்க தனித்தனியா குளிக்கிறவங்க மொத்தமாகவும் குளிக்கலாம். நல்லா அருமையா.
ஓகே. இது என்ன வகையான நீர்வீழ்ச்சி?
இது ரெயின் டான்ஸ் டிஜேன்னு சொல்லுவாங்க.
டான்ஸா?
டான்ஸ் ரெய்னி டான்ஸ்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
இது எல்லாமே பாட்டு ஓடி சாங்ஸ் போயிட்டு இருக்கு இல்லையா, அந்த பாட்டுக்கு தகுந்த போல ரெயின் டான்ஸ் ஆடிட்டு இருப்போம்.
ஆ
இதுவும் ஜக்கூசி மாதிரி இண்டிவிஜுவல் ஷவர்லாம் இருக்கும்.
ஆ
எவ்வளவு நேரம் வேணா இதில் ஸ்பெண்ட் பண்ணிருக்கலாம். எல்லாமே ரெயின் ரெயின் டான்ஸ் சொல்லுவாங்க.
ஆ
ரெயின் டிஜே டான்ஸ், ரெய்னி ஷவர்னு சொல்லுவாங்க இதுக்கு பேரு.
ஆ ஆ நைன்டி.
இது எல்லாமே எல்லாமே இருக்கும். இல்லை எல்லாமே எவ்வளவு வேணா குளிக்கலாம், எவ்வளவு நேரம் வேணா.
ஓ,
மேலே ஒரு ஒரு ஷவர்லேயும் ஒரு ஒரு டேப்லேயும் தண்ணி வரும். அது ஆமாம்.
தண்ணி வரும். நீங்க உங்க பேரு என்ன தம்பி? ஹரி.
சென்னையிலேருந்து வரேன்.
சென்னையில எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
சென்னையில நம்ம வடபழனிலேருந்து வரோம்.
வடபழனில இருந்து வரீங்க. இங்க வரணும்னு எப்படி தோணுச்சு? போகல இங்க அந்த இது குளிக்கிறீங்களே, இந்த அனுபவம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஃபர்ஸ்ட் டைம் வரோம், நல்லா தான் இருக்கு.
ஆ ஆ
இப்போதான் போட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போதான் போட ஆரம்பிச்சிருக்கோம். ஒன்று ஒன்றா பார்த்துட்டு எல்லாமே நல்லா தான் இருக்கு.
நல்லா ஜாலியா இருக்கா? ஒரே என்ஜாய் டான்ஸ் எல்லாம் நல்லா, குழந்தைங்க நல்லா டான்ஸ் போட்டீங்களே, டான்ஸ் போடுறியா?
ஏற்கனவே ஒரு டைம் வந்தோம் நாங்க, டைமிங் முடிஞ்சிச்சு.
வந்து
நாங்க கே கே நகர்ல இருந்து வந்தோம்.
ஆ, கே கே நகர்ல இருந்து வரீங்க, சென்னை.
ஆமா, இது பாக்கணுன்றதுக்காகவே கொஞ்சம் சீக்கிரமா விடிய காலை கிளம்பி வந்தோம் இங்க.
ஆ ஆ, நல்லா இருக்கா இது குளிக்கிறதுக்கு மற்ற டான்ஸ் போடுறதுக்கெல்லாம் நல்லா இருக்கா? Okay, thank you. இது என்ன குடை மாதிரி இருக்கு சார்? இது என்ன மேல?
சார் இது அம்பர்லா, அம்பர்லா ரெய்னி ஸ்னோஸ்னு சொல்லுவாங்க அந்த வாட்டர் கேம்ஸ் பேர். நம்ம எப்படின்னா நம்ம பனி காலத்தில் மேலே நம்ம கீழே போகாம காலைல வாக்கிங் போகலாம், போகும்போது பனி மேலே சுட்டுங்க இல்லையா, அதே போல் ரொம்ப ட்ரை ஆகி தண்ணி வரும் இல்லை ஒவ்வொரு இடத்துலையும் மேலே இருக்க ஷவரில் வருது பாருங்க.
ஆ ஆ ஆமா.
ஒரு ஒரு ஷவர்லையும் அதே மாதிரி இண்டிவிஜுவலாக கொட்டுற மாதிரியே இருக்கும்.
ஓ
நிறைய நம்ம பனி எப்படி பெய்யுதோ அப்படியே உள்ளே போனால் வெளியே வர மாதிரி இருக்கும். நம்ம பனி உள்ளே போயிட்டு காலைலங்காட்டி பனி பெய்யுது இல்லையா, அது போல் அப்படிதான் இருக்கும்.
ஆமா.
ஒரு ஒரு பக்கெட்டும் தனித்தனியாக தனியாக வரும். இது அம்பர்லா, அதை டில்டிட் பக்கெட்னு சொல்லுவாங்க.
ஓ,
நல்லா இருக்கும், பசங்க குளிப்பாங்க, எல்லாமே குளிக்கலாம்.
நான் ஒவ்வொருத்தவங்களும் அது உக்காந்துனே குளிப்பாங்களா இல்லை இது குளிக்கிறதுக்கா?
உட்காந்துட்டே உட்காந்துட்டே இல்லை இல்லை ரன்னிங்லேயும் குளிக்கலாம், உட்காந்துட்டையும் குளிக்கலாம், எப்படி வேணா பண்ணிக்கலாம். அவங்க அந்த கொடையில அந்த அம்பர்லா கீழே உட்காந்துட்டு குளிப்பாங்க, இல்லை அந்த பக்கெட்டில் போய் நின்றுட்டு குளிப்பாங்க.
ஆ ஆ
சிலர் இந்த ரெய்னி ஸ்னோஸுக்கு மேலேயுமே குளிப்பாங்க.
ஓ, இது ஒன்று பரவாயில்ல, இங்கே ஒன்று போட்டு வச்சு.
இண்டிவிஜுவலாக இருக்கும்.
ஏன் இது ஒன்று ஒன்றுத்துக்கு பக்கெட்டி மாதிரி வச்சு ஊத்துற மாதிரி வச்சுக்கிறீங்க?
ஒரு நிறைய பேர் குளிப்பாங்களே ஜி, அதனால ஒரு ஒரே குளிக்கும் போது அந்த பக்கெட் ஓவர்ஃப்ளோ நம்ம பெரிய பக்கெட் பார்த்தோம் இல்லையா, அதே போல் இண்டிவிஜுவலாகவே தண்ணி அவங்க ஊற்றுற மாதிரியே இருக்காது.
ஆமா.
ஒரு லெவலுக்கு மேலே தண்ணி ஆட்டோமேட்டிக்காக சாஞ்சிரும் அதுலேருந்து.
ம்.
நம்ம ஒரு கொஞ்ச நேரம் தண்ணி ஊற்றுவோம், அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வெயில் அடிக்கும், அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் தண்ணி பெய்யும் ஊற்றும் இல்லையா, அப்புறம் கொஞ்சம் ஜாலியாக இருக்கும்.
ஓ, போகல இது ஐஸ்கிரீம் மாதிரி வச்சிருக்கீங்களே, இது என்ன விளையாட்டு?
இது ஐஸ்கிரீம் கப் ரைடுன்னு சொல்லுவாங்க சார் போகலாண்டில். இப்போ வாட்டர் கேம்ஸ்லாம் பார்த்தோம் இல்லையா, அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் மதியம் ரெண்டு மணிக்கு மேலே இந்த கை இந்த ட்ரை கேம்ஸும் ஆரம்பிப்போம்.
ஆ ஆமா. ஆ
ட்ரை கேம்ஸ் மீன்ஸ் இது எல்லாமே சின்ன பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் விளையாடலாம், எல்லாமே இண்டிவிஜுவலாக விளையாடுறது தான் அவங்களுக்கு.
ஆ ம்.
இந்த ரைடுக்கு பேர் ice cream cup ride.
Ice cream cup ride.
Ice cream cup ride, ஆமாம், ஐஸ்கிரீம் கப் ரைடு.
ஆ
இது இண்டிவிஜுவலாக விளையாடலாம். ஒரு ரைடுமே எல்லாம் ஒரு ஒரு சீட்லேயும் எப்படி நம்ம மூணு பேர்ல நாலு பேர்ல உட்காரலாம்.
ஓகே,
பக்காவாக நல்லா பாதுகாப்பாக பண்ணலாம், பொறுமையாக தான், எதுவுமே ரிஸ்க் இல்லாமல் தான் இருக்கும். போகலாம் கேம்ஸ் எல்லாமே பொறுமையாக அதை ரன் பண்ணுறது மாதிரி தான் இருக்கும்.
ரிஸ்கான்றாங்க.
ரிஸ்க் கேம்ஸே வச்சிருக்க மாட்டோம், எல்லாமே பொறுமையான கேம்ஸ் தான் இருக்கும்.
ஓ
பப்ளிக் ஏரியா ஒரு ஒரு கேம்ஸும் ஒரு ஒரு முன்னூற்றி பத்து கேம்ஸ் விளையாடலாம்.
Okay okay. ஆ, இது என்ன வகையான இது கேம்?
இது அந்த cup ice cream cup ride பார்த்தோம்ல சார், அதுக்கு அடுத்தது ஃபேமிலி ஜெட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆமா,
இது ஃபேமிலி ஜெட், ஆமாம், நம்ம ஏரோப்ளேனில் போகிற மாதிரியே இருக்கும்.
ஃபேமிலி ஜெட்டு. ஆ ஓ ஆ
ஃபேமிலி இண்டிவிஜுவல் கேம்ஸ் தான் எதுவுமே. ஒன் பை ஒன்னாக ஃப்ரண்ட் பேக் ரெண்டு பேருமே ஃபேமிலியோட வந்தாங்கன்னா ஃபுல்லாகவே என்ஜாய் பண்ணுற அளவுக்கு எல்லா கேம்ஸுமே இருக்குது.
ம் ஓகே ஓகே.
இது ஹைட்ராலிக் பேஸ் தான். கீழே இருந்து மேலே நம்ம ஏரோப்ளேன் எப்படி பிளைன் எப்படி அப் அண்ட் டவுன் ஆகுமோ அதே போல் எல்லாமே மேலே கீழே இருந்து மேலே போகும்.
ஆ கீழே மேலேயும் கீழே.
ஹைட்ரோ மேலேயும் போகும், மேலேயும் அப் அண்ட் போகும், டவுன்லேயும் வரும்.
அப்படியா?
ஆமாம், ரோலிங்லேயே இருக்கும் ஃபுல்லாகவே.
அப்படி அப்படி மேலே போய் ஏறும், அப்படி வரும்.
மேலே போயிட்டு ஃபுல்லாகவே ரோலிங் பண்ணிட்டு தான் திரும்பி கீழே இறங்கும்.
ஓகே, பரவாயில்ல. என்ன ஊஞ்சல் மாதிரி இருக்கு, இது என்ன?
இது ஊஞ்சல் சார், பெண்டுலம் கேம்ஸ் இந்த கேம்ஸ் பேர்.
ஆ
இது ஒரு இது மாதிரி நம்ம ஃபேமிலி ஜெட்டு மாதிரி தான் இதுவும்.
ம்.
இதுவும் சின்ன பசங்க ரொம்ப விரும்பி விளையாடுவாங்க இந்த விளையாட்டுலாம். இது ரோலிங் ஆகிட்டே இருக்கும். அப்போ நான் ரோலிங் சுற்றிட்டே இருக்கும்.
ரோலிங்.
சுத்தும் போது ஃப்ரண்ட் அண்ட் பேக் போயிட்டே வரும்.
ஆ ஓ ஆமா ஆமா, ரவுண்ட்லேயே இருக்கா, ஆனா இப்படி போய் வந்திருக்கோம்.
நம்ம ஊஞ்சல் ஆடுறோம் இல்லையா, ஊஞ்சலில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் போய் வரும் இல்லையா, இது ரவுண்டிங்லேயே இருக்கும் ஃபுல்லாகவே. ஃப்ரண்ட் பேக் ரைட்டு லெஃப்ட் ஃபுல்லாக நாலா பக்கமும் சுற்றி சுழந்துட்டே இருக்கும்.
இது என்ன வகையான விளையாட்டியா சார்?
இது நம்ம மூணு கேம்ஸ் பார்த்தோம் இல்லையா இப்போ ட்ரை கேம்ஸ்னு சொல்லிட்டு, அதே போல் இது பேர், இந்த கேம்ஸ் பேர் வந்து சிலம்போ.
ஆ ஆ
இது வந்து நம்ம சிலம்போ.
சிலம்போ தவளக்கா மாதிரி இருக்கு.
இதில் தவளை இல்லை இல்லை சிலம்போக்கு வந்து தவளை மாதிரி தான் இருக்கும். நம்ம ஜப்பானில் ட்ரெயின்லாம் ஸ்பீடாக போவாங்க இல்லையா, அதே போல் ரொம்ப ஹைலைட்டாக ரொம்ப ஸ்பீடாக ரவுண்ட் ரோலிங்லேயே இருக்கும் ஃபுல்லாகவே.
ஆமா, ரோலிங்லேயே இருக்கு.
ஆமாம், ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு மூணு ரோல் அளவுக்கு ரொம்ப ஸ்பீடாகவே போகும்.
ரொம்ப ஸ்பீடு.
ஹெவி ஸ்பீடு தான் அது. ஆனால் பட் ரிஸ்க்லாம் கிடையாது, நார்மலாக தான் இருக்கும். பசங்க ஸ்பீடு பத்து அதை விட கம்மியாக தான் இருக்கும்.
எவ்வளோ ஸ்பீடு போகும்? ஒரு பத்து கிலோமீட்டர்
பட் நல்லா அந்த ரோலிங் ஃபுல்லாவே ரோலிங் இருந்தால் நல்லா இருக்கும், சுத்ததாக இருக்கும்.
ரோலிங் சுத்துறதுக்கு ஒரு சுகமா இருக்கும் பிள்ளைங்களுக்கு.
நம்ம ராட்டினம் சுற்றுறதை விட கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும், இது நல்லாவே இருக்கும்.
இப்போ ஒன்று ஒன்றுத்துல ரெண்டு பேர் உட்கார முடியுமா?
ரெண்டு பேர் ஒவ்வொரு இதுலேயும் ஒரு ஒரு போகியும் ரெண்டு ரெண்டு பேர் உட்காரலாம். ரெண்டு பேர் உட்காரலாம்.
ரெண்டு பேர் உட்காரு.
பெரியவங்க சின்னவங்க யார் வேணா உட்காரலாம், ஒன்றும் ரிஸ்க்லாம் கிடையாது.
இதுல எத்தனை இருக்கும் சார் இந்த தவளை கால்?
எல்லாமே மிஞ்சி போனால் ஒரு பத்து ரோலிங் இருக்கு சார். பத்து பொம்மை இருக்கு. பத்து போகலாம்ல இருக்கு.
பத்து இது இருக்கு.
அடுத்த கேம்ஸ் ட்ரை கேம்ஸ்ல போ ஃப்ராக் கேம்ஸ் தவளைன்னு சொல்லுவாங்க.
தவளை
தவளை தவளை மாதிரி தான் போகிலாம் இருக்கும்.
அதே மாதிரி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ம்
அதே ஜம்ப் பண்ணி தவளை எப்படி ஜம்ப் பண்ணுதோ அதே போல துள்ளி துள்ளி எப்படி விளையாடுதோ அதே போல இதுவும் அந்த கேம்ஸும் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போகும். இதில் ஒரு போகியில் எப்படி பார்த்தா நாலு பேர் உட்காரலாம்.
நாலு பேர் உட்காரு.
நாலு பேர் ஒரு ஒரு போகியில் நாலு பேர் உட்காரலாம்.
ஆ
சின்ன பசங்க தான் விரும்பி எல்லாரும் விரும்பி ரொம்ப விளையாடுவாங்க. ஏன்னா ஜம்பிங் ஆகிறதால தவளை எப்படி நம்ம தாவுதோ அதே போல நல்லா விளையாடுவோம்.
அதான் தவளை மாதிரி தப்புல தப்புன்றதால.
சின்ன பசங்க நல்லா விரும்பி விளையாடுவாங்க.
ஓகே.
இது கார்னிவல் ரைட் சார். அடுத்தது இது இது போக நல்லா இருக்கும். இது நம்ம லேட்டஸ்ட்டாக இப்போ இது புது மாடல். இது இது புது மாடல் கார்னிவல் ரைட்ஸ்னு சொல்லுவாங்க.
ஓ, புது மாடல். ம்
இதுவும் ரோலிங் சைடு தான். நம்ம அப் அண்ட் டவுன் எப்படி பார்க்குறோமோ முன் பக்கமும் பின் பக்கமும் சொல்லி ரெண்டு பக்கமும் சொல்லலாம்.
ம் ரெண்டு பக்கமும் சொல்லலாம்.
ரெண்டு பக்கமும் சொல்லலாம்.
இப்படி இந்த பக்கம் சொல்லலாம், இது இந்த பக்கம் சொல்லலாம்.
இப்படியும் சொல்லுவோம், ரைட் அண்ட் லெஃப்ட்னு சொல்லலாம். ஆமா, ரெண்டு பக்கமும் சொல்லலாம்.
ஆ
ஒன்றும் பாதுகாப்பான ரைடு தான், ஒன்றும் அதிகமான இதெல்லாம் இருக்கு. பெரியவங்களேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாமே கேம்ஸ் விளையாடலாம். ஒன்றும் பிரச்சனை.
ம்
சின்ன பசங்க சிறியவர்கள் மட்டும் அதிகமாக விளையாடுவாங்க அந்த கேம்ஸ் கார்னிவல் ரைட்ஸ்.
இது இந்த சுழல விட்டு.
அங்கே இப்போ இது மினி பெண்டுலம் இந்த ரைடுக்கு பேர். அங்கே பெண்டுலம் பார்த்தீங்கன்னா அதை விட சின்ன ரைடு இது.
ம்
இதுவும் அதே அதே ஷேப் தான், ரோலிங் தான் ஃபுல்லாகவே.
ம் ம் ம்
ஸோ சுற்றி சுற்றி வர்றதா இது எல்லாமே. ரிஸ்க் இல்லாத கேம்ஸ் தான் எல்லாமே இங்கே இருக்கிறது எல்லாமே. இதுவும் சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே விளையாடலாம்.
ஓ. என்ன சார் குதிரை ரொம்ப வெள்ளை குதிரை மாதிரி ரொம்ப நிறைய குதிரைங்க இருக்கு.
ஆமாம் சார், இந்த ரைடுக்கு பேர் வந்து merry go round.
Marico ஆ
Merry go round. ஆமாம், இது எல்லாமே நம்ம குதிரை சம்மந்த ரோலிங் கீழே எல்லாமே ரோலிங் ஆகிட்டு தான் இருக்கும்.
ஆ
ஒரு ஒரு அப் அண்ட் டவுன் ஹைட்ராலிக் பேஸில் மேலே ஏறி ஏறி வரும்.
மேலே சொ சொல்லலும் மேலே ஏறி இறங்கும்.
ஆமாம், குதிரை ஏறி ஏறி வரும், சுழலும் மேலே ஏறி ஏறி வரும். இது சின்ன பசங்க தான் அதிகமாக விரும்பி இதில் அந்த ரைடில் என்ஜாய் பண்ணுவாங்க. இது அதெல்லாம் ஒன்று ஜில்லுன்னு ஆகும்.
ஓ, வயிறுலாம் ரொம்ப ஜில்லுன்னு ஆகுமே ஏறி இறங்கும்போது.
மேலே ஏறி இறங்கும்போது அந்த ஃபீல் கிடைக்கும் நமக்கு. பசங்களுக்கு நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க.
ஆமா. ஆ
சுற்றி சுற்றி ரோல் ஆகிட்டே இருக்கும், சுற்றி சுற்றி வந்துட்டே இருக்கும். இது இது எப்படி பார்த்தாலும் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு பேருக்கு ஒரே ரயிலில் ஒரு சமயத்தில் எல்லாமே விளாடலாம்.
ஆ எத்தனை குதிரை? நிறைய குதிரைங்க இருக்கு.
அதான் சார், எல்லாருக்கும் இருக்கிற ஒரு முப்பது குதிரை கிட்ட இருக்கும். எல்லாம் ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் ஒரே டைம்ல இந்த கேம்ஸ் என்ஜாய் பண்ணலாம்.
Okay okay.
சிறியவர்களுக்கான children's motor bike sir இது. இது சின்ன பசங்க மட்டும் என்ஜாய் பண்ற மாதிரி. நம்ம வீட்டில் எப்படி மோட்டார் பைக் ஓட்டிட்டு இருப்பாங்களோ அதே போல் எங்கேயும் சுற்றி சுற்றி மோட்டார் பைக் சுற்றி வந்துட்டே இருக்கும். ஸ்பீடாகவும் இருக்கும். பசங்க ரொம்ப லைக் பண்ணி விளையாடுவாங்க. நல்லா இருக்கும் இருக்குது. இது ஒன்லி சிறியவர்களுக்கான சில்ட்ரன்ஸ் மோட்டார் பைக் ஒன்லி
இது எவ்வளோ வேகத்தில் சொல்லுங்க சார்? எத்தனை பைக் இருக்கு?
சார். பசங்க விளையாடுற அளவுக்கு தான் நார்மலான வேகம் தான், ரொம்ப ஹெவி வேகம்லாம் கிடையாது.
ஆ
நார்மலான சின்ன பசங்க எப்படி நம்ம வீட்டில் சைக்கிள்லாம் ஓட்டுறாங்க இல்லையா, அந்த மாதிரி வேகம்.
ஆமாம்
பைக் எப்படி ஓட்டுவாங்க, நம்ம ஸ்போர்ட்ஸ் பைக் இருக்கு இல்லையா, அதே போல தான்.
ஆமாம்.
என்ன நார்மலான வேகமோ அந்த வேகத்துக்கு தான் ஓடுது.
ஓ அண்ணா, இல்லை ஒரிஜினல் பைக் மாதிரியே இருக்கு. டயரு டியூப் எல்லாம்.
ஆமாம், இதெல்லாம் ஒரிஜினல் பைக் மாதிரியே தான் இருக்கும். சின்ன பசங்க ரொம்ப லைக் பண்ணி விளையாடுவாங்க.
ஆ அதான் ஒரிஜினல் பைக் மாதிரியே ஸ்டாண்டு, இந்த வீல் எல்லாமே அப்படியே இருக்கு.
ஆமாம், நம்ம பைக் எப்படி நேச்சுரலாக வீட்டில் ஓட்டுமோ அதே போல் இங்கே ஃபீல் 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 பண்ணுவாங்க பசங்க.
ஓகே.
இந்த கேம்ஸுக்கு பேர் வந்து monkey jump.
Monkey jump.
Monkey jump இது எப்படின்னா ஹைட்ராலிக் கீழே ஃபுல்லாக ஹைட்ராலிக் பேஸு.
ம்
இது மேலே போய் அப் அண்ட் அப்பில் போய் கீழே டவுனில் வரும்.
ஆ பசங்க மட்டும் இதில் நின்றுக்கிட்டு போகணுமா உட்காந்து?
பசங்களுக்கு மட்டும்தான் இது, சிறியவர்களுக்கு மட்டும்தான் இது. இது நின்று உட்காந்துட்டே போகலாம். சிட்டிங் பிளேஸ் இது இருக்கு பாருங்க. சிட்டிங் பிளேஸ் ஆகிடும், லாக் பண்ணிடுவாங்க.
ஆ ஓ பொறுமை.
இது மேலே பொறுமையாக தான் ஏறும். நம்ம பொறுமையாக ஸ்லோவாக ரோப் மூலியமாக தான் ஏறும். ரொம்ப ஹைட்லாம் மினிமம் ஹைட்டு தான் ஏற்றுவோம்.
ஆமாம், ஒரு ஒரு பத்து அடி அந்த ஹைட் வரைக்கும் தான் பார்த்தோம்.
இது இருக்கிற ஹைட் வரைக்கும் போகுமா?
ஹைட்டில் கொஞ்சம் பாதி தூரம் தான் போகணும்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஆ
ஒரு பத்து அடி தூரம் போகும். பசங்க ரொம்ப விரும்பி விளையாடுவாங்க.
ஆ இது என்ன இந்த அனிமல் மாதிரி இருக்கு?
இது இப்போ
என்ன அனிமல் சார் இது? என்ன அனிமல் தெரியும்?
இது கொலம்பஸ் ரைடு சார். இது டிராகன் கொலம்பஸ் ரைடுன்னு சொல்லுவாங்க அந்த ரைடு பேர்.
ஆ.
இது ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும் அந்த ரைடு.
ஓ.
ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க பசங்க. எப்படின்னா ஹைட்ராலிக் தான் இதுவும்.
ஆ.
லாக் பண்ணி மேலே பப்ளிக் ஏறி மேலே உட்காந்துட்டாங்கன்னா அந்த ஹைட்ராலிக் லாக் பண்ணிடுவாங்க. லாக் பண்ணிட்டோன்னா ஃப்ரண்ட்டில் மூவ் ஆகும்.
ஆ ஃப்ரண்ட்ல எப்படி?
இப்படி போயிட்டு வரும். நல்லா ஷிப்பு போகுது இல்லையா, ஷிப்பு மேலே இப்படி போயிட்டு இப்படி திரும்பி ஃப்ரண்ட் அண்ட் பேக் தான் ஃபுல்லாகவே.
ஆ. ஆ.
நல்லா த்ரில்லிங்காக இருக்குது அந்த கேம்ஸ். போகல ரொம்ப லாங்காக இருக்கிற கேம்ஸ் இது மட்டும்தான்.
ஓ.
ஆமாம், ஏன்னா மக்கள் ரொம்ப விரும்பி கேட்பாங்க. இது எப்போ வந்தாலும் இது கேட்பாங்க.
ஓகே
அதனால இது எப்பயுமே என்ன சொல்றது, ரொம்ப த்ரில்லிங்கான கேம்ஸ் இது ஒரு கேம்ஸ் போகனால.
ஓகே.
இது டேஷிங் கார். இது டேஷிங் கார் மீன்ஸ் இது நம்ம சின்ன பசங்க கார் ஓட்டுவாங்க இல்லையா, நம்ம வீடியோ கேம்ஸ் மாரி இருக்கு இல்லையா, அது ஒரே இடத்துல உட்காந்து விளையாடுவாங்க.
ஆ. ஆமா. ம்.
இது வந்து அந்த பிளே ஆகும் டேஷிங் கார் ஃபுல்லாகவே.
ஓ.
ஒரு ஒரு டேஷிங் காரும் மோதிட்டு விளையாடலாம். ஒரு நாலுமே ஆமாம் நாலு நிமிஷம் இது ஒரு கேம்ஸோட டைமிங்கு.
மோதலாம். ஆ. ம்.
நாலு நிமிஷம் ஆன் பண்ணா நாலு நிமிஷம் அவங்க மாட்டு ஜாலியாக விளையாடிட்டே இருக்கலாம்.
ம்.
அதிகமாக விரும்பி விளையாடுறது பசங்க தான் விளையாடுவாங்க.
பசங்க.
பெரியவங்களும் விளையாடலாம், பட் அதிகமாக விருப்பம் உள்ளவங்க பசங்க தான் அதிகமாக விளையாடுவாங்க.
ஆ.
நல்லா இடிச்சுட்டு விளையாடுறாங்க இல்லையா, சண்டை போட்டு விளையாடுற மாதிரி ஒரு ஒரு காரம் பேஸில் ஆகிட்டே இருக்கும்.
ஓகே. ஓ ஓகே.
நல்லாவும் இருக்குது. இது பேயபிள் கேம்ஸ். இது ஒரு கேம்ஸுக்கு ஐம்பது ரூபா.
ஓ, இது தனி.
ஆமாம், டைமிங்ஸ் நாலு நிமிஷம்.
எவ்வளோ? நாலு நிமிஷம்.
நாலு நிமிஷம் டியூரேஷன் டைம் நாலு நிமிஷம்.
ஓ.
ஐம்பது ரூபா கொடுத்து பே பண்ணிட்டீங்கன்னா நாலு நிமிஷம் வரைக்கும் ப்ளே பண்ணி விளையாடிக்கலாம்.
ம். நிறைய கேம்ஸ் இருக்கு.
இந்த இடம் முழுவதுமே குழந்தைங்களுக்கு மட்டும்தான் சார் இங்கே இருக்குது பூராவே.
பெரியவங்க என்ன கிடையாது.
பெரியவங்க பெரியவங்களுக்கு இல்லை, சின்ன பசங்க விளையாடுற மட்டும் தான். இது டிராகன் ட்ரைனிங் கேம்ஸ் ரவுண்டிங்லேயே இருக்கும் ஃபுல்லாகவே. இது கொஞ்சம் ஸ்பீடாக நார்மலாக ஸ்பீடாகவே போயிட்டு இருக்கும்.
ஆ ஆ.
இங்கே உள்ளே வந்துட்டாலே பசங்க ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுற அளவுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் என்ஜாய் பண்ணுற அளவுக்கு ஜாலியாக அரை மணி நேரம் ஈஸியாக பொழுது போகலாம் பசங்க எல்லா இடத்துலையுமே.
ஹாஃப் அன் ஹவர் இதுனா குழந்தை. ஓ.
ஒன்லி சில்ட்ரன்ஸ் மட்டும் தான் இடம் ஃபுல்லாகவே.
ஓ.
ஒவ்வொரு கேம்ஸ்லையும் ஆள் இருப்பாங்க, ஒவ்வொன்றும் ப்ளே பண்ணி விடுவாங்க. பசங்க ஏறி உட்கார வச்சு அவங்க ப்ளே பண்ணி.
ஓகே, ஆள் சொல்லி விடுவாங்க.
நம்ம பசங்க நாங்கள் எங்கள் ஸ்டாஃப் எங்கள் ஸ்டாஃப் கூட இருப்பாங்க.
உங்க ஆளுங்க கூட இருப்பாங்க. ஆ.
ஒவ்வொரு கேம்ஸையும் அவங்களே ப்ளே பண்ணி விடுவாங்க.
ஓ.
பசங்களை கூட்டு வந்துட்டீங்கன்னா அவங்களே ஃபுல்லாக ப்ளே பண்ணி வெளியே விட்டுருவாங்க. அதில் போட்டு ஆமாம், பேஸ்கெட் பால்.
ஓ, அதில் போடணும். அதை எடுத்துட்டு பார்த்தா. ஓ.
இந்த கேம்ஸ் பேர் புல் ரைட். இது மேலே எப்படின்னா இன்னும் இண்டிவிஜுவலாக சவாரி செய்கிற மாதிரி இருக்கும்.
ஃபுல் ரைட்.
ஆக்ஷன்லேயே இருக்கும் இது ஃபுல்லாகவே. நம்ம பால் ரொட்டேஷன் பண்ணுவாங்க.
ஆக்ஷன்.
இது மேலே ஏறி உட்காந்து ரோப்பை பிடிச்சிட்டோமா கெட்டியாக பிடிச்சினா ஆக்ஷன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதில் கீழே விழாமல் இருக்கிறது தான் இதில் ஹைலைட்.
ஓ
நம்ம என்ன right and left front and back கொடுத்தாலும் இதில் கீழே விழாமல் இருக்கணும்.
ஓ
அதான் கேம்ஸில் வின் பண்ணுற மாதிரி இது.
ஓ ஓ, கீழே விழாம இருந்தா வின் பண்றது கேம்ஸ்.
இந்த ரைடு நம்ம கீழே விழாம புல் இப்படி எப்படி ஆடுது இல்லையா மாடு, அதே போல ஒரு ஒரு கேம்ஸ் இப்படி ஆடிட்டே இருக்காது.
ஆமா. ஆ.
இதை கீழே விழுந்துட்டுனா அந்த ஒரு கேம்ஸோட எண்டிங் முடிஞ்சிடும். விடாம பிடிச்சின்னு கெட்டியமா பிடிச்சி எவ்வளோ நேரம் நிற்கிறோமோ அவ்வளோ ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம்னா ஓகே தான். இதனால த்ரில்லிங்காக இருக்கு அந்த கேம்ஸ்.
ஓகே okay.
இதுவும் பேயபிள் Games தான் இது.
Thrilling games. ஓ, ஷூட் பண்ணிட்டு எடுத்துக்க.
இது ரைஸ் ஸ்டார் வேர்ல்டுஸ் அந்த கேம்ஸ் பேரு. இது ரொம்ப த்ரில்லிங்கா உள்ள வந்து நமக்குள்ளே சுத்துற மாதிரியே இருக்கு.
ஆ. ம் ம்.
ஒரு இடத்துல நின்றுட்டீங்கன்னா நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா சுத்தி எடுத்து வந்து அதே இடத்துல நிறுத்துற மாதிரியே இருக்கும்.
ஆ.
நல்லா இருக்கும். மயக்கம் வர மாதிரியே ஃபீல் ஆகும். இது ஒரு மாதிரியா போதையில இருக்கிற மாதிரியே இருக்கு.
ஓ. அதாவது பார்ல இருந்து வரவங்க நேரா இன்னும் மயக்கமா வரணும்னா இங்க வந்துக்கலாம்.
ஆமா, இங்க வந்தா நல்லா மயக்கம் வர்ற மாதிரியே ஃபீலிங்கா இருக்கும்.
இன்னும் மயக்கம் அவங்க ஆ, தண்ணி அடிக்காமலே மயக்கம் வரும்.
தேட்டரோட சிறப்பு அம்சம் என்னன்னா இதுல டுவெல் டி தேட்டர் தான் இது.
ஆ.
டுவெல் டி மீன்ஸ் இதுல இந்த த்ரீ டி கிளாஸ் கொடுத்துருவோம் ஒவ்வொரு ஆளுக்கும். அந்த கிளாஸை போட்டு பார்த்தீங்கன்னா தான் அந்த தேட்டரோட ஃபுல் எஃபெக்டை நீங்க ஃபீல் பண்ண முடியும்.
ம்.
ஒவ்வொரு மூவியுமே அந்தந்த ஒரு ஒரு ஆளுக்குமே தனித்தனியாக கிளாஸ் கொடுத்துருவோம்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அது நீங்கள் அந்த கிளாஸை போட்டோடனே அந்த வியூ உங்களுக்கு ஒரு பிரைட்டாக தெரியும்.
ம்.
அந்த வியூ பார்க்கும்போதே வந்து என்னென்ன மூவி இருக்கோ அந்த மூவிக்கு அந்த சீக்வன்ஸ் ஃபுல்லாகவே இந்த கிளாஸ் மூலியமா நீங்கள் ஃபுல்லாக என்ஜாய்மெண்ட் பண்ணலாம்.